ये गाड़ी अभी दिखाएं आपको जो
என்னப்பா ரிவர்ஸ் எடுக்கலாமான்னு கேட்டேன். ஆமாம் எடு அப்படின்னு சொன்னால், நமக்கு நான் நிப்பாட்டையில் பின்னாடி கார் இல்லை. இன்னைக்கு நடந்து காரில் வரையில இந்த விஷயம் நடந்ததுக்கப்புறம் அதான் யோசிச்சுட்டு வந்தேன் வண்டியில். எதிரி கூட இந்த நிலைமை நடக்கக்கூடாதுடா. ஏன்னா நம்ம ஒரு வெளிநாட்டுலன்னு ஒர்க் பண்ணுறோம்னா 1500 2000 ஏதோ ஒன்று நடந்துருச்சுன்னா, அதான் நல்ல முதலாளியாக இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. முக்கியமாக ஒன்றும் புரியலை, கண்டிப்பாக ப்ரே பண்ணிக்கோங்க.
Welcome guys, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம எங்கே போக போகிறோம்னா வண்டிக்கு பெட்ரோல் போட. 2 நாளாக பெரிய ஒரு பஞ்சாயத்து. பணமே போட்டு உள்ள வண்டியில் ஃபுல்லாக பெட்ரோல் ட்ரை ஆயிடுச்சு. ட்ரை ஆனனால இப்போ நம்ம எப்படி நம்ம வண்டிக்கு ஒரு 200 ரியால் பிடிக்கும் பெட்ரோலை போட்டுட்டு நம்ம அப்படியே பள்ளிக்கு நோன்பு திறக்க போகலாம். பள்ளிக்கு போகலான்னு சொன்னேன், ஆனால் இன்னொரு ஒரு இன்ஃபர்மேஷன்லாம் சொல்லணும். சரி, அது போகலே நம்ம சொல்லிட்டு போவோமே. அதாவது இந்த ரோடை பற்றி தான், ஓகேவா? ஒரு சின்ன ஒரு ரெண்டு அப்டேட் சொல்லலாம். ரெண்டு அப்டேட் சொல்கிறேன், உங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னென்னா, இப்போ நம்ம யூட்டர்ன் அடிக்கிறோம்ல, இந்த யூட்டர்ன் வருது பார்த்தீங்களா? இந்த யூட்டர்னில் இப்போ நான் வந்து லெஃப்ட் சைடு யூட்டர்ன் அடிக்க போகிறேன்னா அங்கேருந்து வருது பாருங்க எனக்கு ஆப்போசிட்டு காரு, அதான் ஃபஸ்ட்டு போகணும், ஓகேவா? அதே மாதிரி இப்போ நம்ம அங்கேருந்து வந்து யூட்டர்ன் திரும்பினா இப்போ நான் தான் ஃபஸ்ட்டு போகணும். இப்போ அந்த தன்னா வண்டி, இந்த காரு, அந்த தன்னா ராலி இருக்குல்ல, அது போகக்கூடாது. இதான் ஒரு யூட்டர்னில் ஒரு விஷயம். அதனால தான் இப்போ இந்த ஸ்பீடு பிரேக்லாம் போட்டுருக்காங்க. யூட்டர்னில் நிறைய accident நடக்கனால இப்போ தான் இந்த ஸ்பீடு பிரேக் கரெக்டாக வண்டி ஸ்லோ பண்ணணும். அங்கேருந்து வரவங்களும் சரி, இங்கேருந்து போகிறவங்களும் சரி, யூட்டர்ன் அடிக்கல accident நிறைய நடக்குதுன்னு ஸ்பீடு பிரேக் இங்கேயும் அங்கேயும் போட்டிருக்காங்க. அதனால நீங்கள் வந்தீங்கன்னா எல்லாமே யாராவது ஒரு ஆள் விட்டு கொடுத்தா நம்ம போயிடலாம். அவங்க வேகமாக வந்தாங்கன்னா நம்ம நிற்க, நம்ம ரூல்ஸ் படி இப்போ நான் சொன்னபடி நம்ம நிற்கணும். பெட்ரோல் பங்க்ல நம்ம பங்களாதேஷ் ஆளு தான் இருப்பாங்க. கரெக்டாக அந்த நண்பர்கிட்ட போய் நம்ம பெட்ரோலை போட்டு எவ்வளோ பிடிக்குது நம்ம பெட்ரோல் பார்ப்போம். இன்னைக்கு என்ன டீசல் என்ன ரேட்டுன்னு பார்ப்போமா? இருங்க, டீசல் என்ன ரேட்டுன்னு பார்ப்போம். அதான் டீசல் உங்களுக்கு என்ன ரேட்டுனா 1 ரியால் வருதுங்க. ஒரு ரியால் 15 காசு வருது. 91 வந்து உங்களுக்கு 2 ரியால் வருது. 2 ரியால் 15 காசு. அதே 95 இதோட பவர் பெட்ரோல், அதான் லெக்ஸஸ், BMW இதுக்கெல்லாம் போடுவாங்க, அது 2 ரியால் 40 காசு வருது. நமக்கு எந்த சைடு இருக்கு? லெஃப்ட் சைடு தானே இருக்கு. நம்ம இந்த சைடு தான் போகணும். அதே மாதிரி பெட்ரோல் பங்கில் பொறுத்தவரை நீங்கள் ஆப்போசிட்ல வந்து இப்போ அந்த சைடு போட்டிங்கன்னா இப்போ இந்த ட்ராக்ல தான் நிற்கிது உங்க என் வண்டி லெஃப்ட் சைடு, சில வண்டியில் ரைட் சைடு இருக்கும். அவங்க இப்படி ஆப்போசிட்ல வந்து இப்போ நான் நிற்கிற மாதிரி போடக்கூடாது. கரெக்டாக இப்போ நான் அந்த லைன்னா அந்த லைனில் ட்ராக்ல வந்து நீங்கள் கரெக்டாக வரணும். அதனால அதை புரிஞ்சுக்கோங்க. இப்போ பெட்ரோலை முதல்ல பக்காவாக போடுவோம்.
सहाबा ने पूछा, या रसूलुल्लाह, खरीफ क्या है? फरमाएगा, मेरे लिए है, मैं इसकी खुद जज़ा दूंगा।
ஃபைனலாக நம்ம 15 நோன்பை முடிக்க போகிறோம். ஒன்றும் டைம் வரல, வாங்க சொன்னோன்னா நம்ம நோன்பு திறப்போம். இன்றைக்கி நம்ம என்ன வந்திருக்குன்னா ஒரு சமோசா, பேர்ச்சம்பழம், இது மந்தி, ஒரு ஜூஸு, ஒரு லெமனு, வாட்ரு, சமோலி, ஓகேவா?
சவர்பான்னு சொல்லுவாங்க, அது அந்த சைடு இருக்குது. நம்ம இதை நோன்பை கம்ப்ளீட் பண்ணிட்டு நிறைய விஷயம் இருக்குது. நம்ம இதை பற்றி இன்ஷால்லா நம்ம அப்டேட் பண்ணுவோம்.
நல்லபடியா நம்ம நோம்பு திறந்துட்டு ஸ்கூல்ல விட்டுட்டு நம்ம அப்படியே இப்ப பார்க்கில் விட்டுருக்கோம். ரியாத் பார்க். ரியாத் பார்க்கில் விட்டுட்டு நம்ம அப்படியே வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். திருப்பி 11 மணிக்கு காரை ஸ்டார்ட் பண்ணி நம்ம போகணும். அதாவது நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோல அந்த ஒரு ஆள் பேசிக்கிட்டே இருந்தாங்களா, அவங்க என்ன பண்ணாங்கன்னா பயான் பண்ணாங்க. அதான் நோன்பு நேரத்துல இப்படிலாம் பண்ணாதீங்க, நல்ல அமலுங்களை சேருங்க அப்படின்னு ஒரு இஸ்லாத்தை பத்தி விளக்குனாங்க. அது ஹிந்தியில பேசினாங்க. நமக்கு ஹிந்தி புரியாது, நம்ம அஸ்லம் நல்லா ஹிந்தி புரியும். ஏன்னா அவங்க ஏற்கனவே அங்க எங்கேயோ பாம்பேல எங்கேயோ ஒர்க் பண்ணிருக்காங்க ஒரு 10 வருஷமா. நம்ம அஸ்லம் பண்ண புரியும். அவர்கிட்ட கேட்டா அவர் எக்ஸ்பிளைன் பண்ணாரு. டேய் தம்பி, ஒரு ஆள் உன்னிச்சு சொல்லியிருக்க, நீ எதுவும் பேசாத தம்பி அப்படின்றாரு. என்ன சொல்ல ஹிந்தி தெரியும், அப்ப ஹிந்தியை கத்துக்க, அவங்க சொல்ல சொல்ல நீ கத்துக்க அப்படின்னு. நான் முடியாதுங்க, கத்துக்க முடியாதுங்க அப்படின்னு. அப்ப நீ என்கிட்ட கேட்காத அப்படின்னு கட்டாரிட்டு அண்ணன் சொல்லிட்டாரு. நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மஞ்சள் கோடு தெரியுது பாத்தீங்களா, ரைட் சைடுல உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த மேல உங்களுக்கு ஒரு கேமரா இருக்கு பாருங்க, அதான் அந்த மஞ்சள் ட்ராக்ல நிப்பாட்டினா 300 ரியால் ஃபைன் பாருங்க. அதெல்லாம் புதுசா யார் டிரைவர் வந்து அந்த எக்ஸிட் எடுக்கல கரெக்டா கல்லுக்கெல்லாம் ஒன்று வச்சிருப்பாங்க டிவைடர், அதுல ஏத்தினீங்கன்னா 300 ரியால் ஃபைனு. அதனால நல்லா இதா வந்துக்கோங்க. அதே மாதிரி நம்ம பெட்ரோல் போட போனோம்ல, பெட்ரோல் போயிட்டு போட்டுட்டு அங்க பங்களாதேஷ் நண்பர் ஒருத்தர் இருந்தாரு. நண்பர்னா அது உங்கள்கிட்ட சொல்லல அப்படி சொல்றேன், புதுசா நம்ம இப்பதான் பாக்கிறோம். எவ்வளவு உனக்கு யதார்த்தமா கேட்டேன், எவ்வளவு உனக்கு சம்பளம் அப்படின்னு. 1200 ரூபா. ஏ 1200 ரூபா வாங்கி என்னடா பண்ணுவ அப்படின்னு நான் கேட்டேன். சாப்பாடு இருக்காடா? இல்ல சாப்பாடு இல்ல. சாப்பாடு இல்லாம என்னடா 1200 ரூபா? சரி அப்ப இந்தியாவுக்குலாம் வந்து எவ்வளவு தான்? இந்தியாவுக்கு வந்து 1300, எங்களுக்கு 1200. இந்தியாவில் வந்து நம்ம என்னைக்குமே சம்பளம் அதிகமாக எதிர்பார்ப்போம். அவங்களுக்கே தெரியும், இந்த கவர்மெண்ட், சவுதி கவர்மெண்ட், அங்கே உள்ள அந்த பெட்ரோல் பங்க் மேனேஜர் இருக்காங்களே, மேனேஜர் ஓனர் எல்லாத்துக்கும் இந்த ஒரு ஃபிக்ஸட் பண்ணி வச்சிருப்பாங்க. ஆனா அவன் ஃபாய்தா இல்லைங்கிறான், டிப்ஸ் நிறைய கிடைக்குங்க பெட்ரோல் பங்க்ல. எப்படியும் ஒரு விசா ஒரு 80,000 ரூபா 90,000 ரூபா செலவு பண்ணி இந்தியாவில் வந்தாலும் பெட்ரோல் பங்க்ல நிறைய டிப்ஸ் கிடைக்கும், நிறைய விஷயங்கள் அதுல இருக்கு. பில்லெல்லாம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்றதெல்லாம் பெட்ரோல் பங்க்ல இருக்கு. அதுல அவருக்கு ஒரு வண்டிக்கு போட்டா ஒரு 5 ரியால் கிடைக்கும், 10 ரியால் கிடைக்கும், 2 ரியால் கிடைக்கும், 3 ரியால் கிடைக்கும். சில சவுதிங்கெல்லாம் வந்தாங்கன்னா டிப்ஸ் கொடுப்பாங்க, அதுலதான் உங்களுக்கு பெனிஃபிட். அதனாலதான் உங்களுக்கு இந்த சம்பளம் இப்படி மைனஸ் ஆகுது, அதுல உங்களுக்கு பிளஸ் ஈவன் ஆயிரும். ஏன்னா அப்படி பார்த்தாலும் 1200 நம்ம ஊருக்கு 22,000 ரூபா நம்ம பக்கம் வருது. அவர் செலவெல்லாம் போக 15, இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு சேர்ந்து ஒரு 25 ரூபா, எல்லாம் ஒரே கணக்கு தான் உங்களுக்கு வருது. அவங்க 1500 ரூபா பெட்ரோல் பங்க் கொடுத்தா ஃபாய்தா. ஏன்னா 2500 சவுதி ரியாலுக்கு 2500 மேல 40,000 ரூபாய்க்கு மேல சம்பாதிக்கிறாங்க. அவங்க பெட்ரோல் பங்க்ல இதை கனெக்ட் பண்ணி தான் இப்படி சம்பளத்தை குறைச்சிருக்காங்க. இந்த சிஐடி சொன்னோம்ல, எரிஞ்சுக்கிட்டு இருக்கு பாருங்க. நம்ம இந்த ரோட்லாம் எக்ஸிட் எடுக்கணும். நல்லா இது வரையும் காமிச்சதில்ல அந்த வண்டி தான். மப்டியில தானே இருக்கு இந்த வண்டி, ஃபோர்டு தான் அது. இப்போ புதுசாக எடுத்து கொடுத்துருக்காங்க அந்த வண்டியெல்லாம் கவர்மெண்ட். இல்லை ஃபோர்டு இல்லைங்க, டொயோட்டோ ஃபார்ச்சுனர். சாரி ஃபார்ச்சுனரா இல்லை Fortuner, Toyota Fortuner. Fortuner car old model தான். இந்த 2016-17 இருக்குல்ல அந்த மாடல் தான், ஓல்டு மாடல், நியூ மாடல் இல்லை, அது ஓல்டு மாடல் தான். 17 18 ஓல்டு இல்லை, 17 18 அந்த டேஞ்சர் லைட்டு ஒரு மாதிரி ஷார்ப்பாக இழுத்து வரும், அந்த மாடல் அது. ஓகேவா? நம்ம எக்ஸிட் எடுத்து தரியா இங்கே எக்ஸிட் எடுத்தோம்னா இந்த எக்ஸிட்ல எடுக்கையிலும் கொஞ்சம் கவனமாக போகணும். ரைட் சைடு மிரரை நல்லா பார்த்துக்கோங்க. இந்த ரைட் சைடு மிரர் எக்காரணத்தை கொண்டு நம்ம பார்க்காம திரும்பினா முடிஞ்சு. இண்டிகேட்டர் போட்டுக்கிட்டு பக்காவாக நம்ம திரும்பலாம். அந்த ஃப்ளாக் தெரியுது, நல்லா தான் தெரியட்டும். ஒரு ரூமில் போயிட்டு இன்றைக்கும் அவங்க வேற எங்கேயோ இன்னொரு இடத்துக்கு போகணும், சாப்பாடு வேணா எடுத்துக்கோ, சாப்பாடு வச்சிருந்தா கொஞ்சம் லேட்டாக வர்றதுக்கு ரூமுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம ரூம் போயிட்டு அடுத்து எப்படி எப்படி வருது பார்ப்போம். நண்பா, என்னடா நண்பான்னு சொல்ற அப்படின்னு நினைக்காதீங்க. கொஞ்சம் புதுசாக இருக்கு, நல்லா இருக்கு நண்பாங்கிறது. உங்களுக்கும் பிடிச்சிருந்தா மறந்துடாம கமெண்ட்ல தட்டி விடுங்க.
விஷயம் இருக்கு விஷயம் இருக்குன்னு சொல்லிட்டு நமக்கே அந்த காடு பெரிய விஷயத்த வச்சுட்டாரு. என்ன சொல்றதுன்னு இன்னும் ஒன்று எனக்கு புரியலை. அப்படியே நானே ஸ்டென்னாகி போய் நின்றுக்கிட்டு இருக்கேன். என்ன சொல்றது, இந்த யூடியூப்ல ஏதோ ஒன்று நடக்காதா, நம்ம நல்லா தானே வீடியோ போகிறோம், வியூஸ் போக மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு மைண்ட் தாட்லேயே அப்படியே போய்கிட்டு. ஆனால் இன்றைக்கி ரொம்ப சிந்தனை என்னோட கவனக்குறைவுனால தான் அது நடந்தது. ஆனால் நம்ம கரெக்டாக எல்லாம் அதான் ஸ்கூலில் விட்டுட்டு நம்ம விட்டுருக்கோம் ரியாத் பார்க்குன்னு சொல்லிட்டு அப்படியே நம்ம ரிட்டன் வந்து ரூமுக்கு வந்துட்டு திருப்பி நம்ம ஏன் அழைக்க போகிறோம். எடுக்கையில் கார் இருந்துச்சு. நம்ம கார் நிப்பாட்டினோம். எப்போ ஸ்கூலுக்கு வெளியில் நிப்பாட்டுவோம். நிப்பாட்டிட்டு அதாவது அந்த ஸ்கூல் வேன்லாம் வந்துச்சு. என்னப்பா ரிவர்ஸ் எடுக்காமான்னு கேட்டேன். ஆமாம் எடு அப்படின்னு சொன்னால் நமக்கு நான் நிப்பாட்டையில் பின்னாடி கார் இல்லை. ஒரு ஹிந்திக்கார நண்பர் தான் வந்து கார் நிப்பாட்டிருக்க போல. நான் டக்குன்னு பீப் சவுண்டு கூட எனக்கு கேட்கும், அது கூட நான் கவனிக்காமல் காரை எடுத்து டம்முண்டுச்சு. எனக்கு ஒரு நிமிஷத்தில் என் உயிரே போயிருச்சுங்க. என் எதிரி கூட அந்த நிலமை வரக்கூடாதுன்னு நான் இன்னைக்கு நடந்து காரில் வரையில இந்த விஷயம் நடந்ததுக்கப்புறம் அதான் யோசிச்சுட்டு வந்தேன் வண்டியில், எதிரி கூட அந்த நிலைமை நடக்கக்கூடாதுடா. ஏன்னா நம்ம ஒரு வெளிநாட்டுலன்னு ஒர்க் பண்ணுறோம்னா ஒரு ஆவரேஜாக ஒரு ஆளுக்கு வந்தோம்னா 1500 2000 ஏதோ ஒன்று நடந்துருச்சுன்னா, அதான் நல்ல முதலாளியாக இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சில முதலாளிகள்லாம் இப்போ 3000 ரியால் வந்துச்சுன்னா, ஏற்கனவே பையனுக்கு ஒரு தடவை அது மாதிரி தான் accident நடந்துச்சு. பையன் மேலே தப்பு இல்லை, பின்னாடி வந்தாலும் வந்து இடிச்சிட்டாங்க. அந்த பின்னாடி சொல்லுவோம்ல பிளாஸ்டிக் வரும், இந்த காரு ஹெட்லைட்டு கீழே பிளாஸ்டிக் மாதிரி ஒன்று வரும்ல, அது வாங்கிட்டு வந்தேன் 1100 ரியால். நம்ம ஊர் காசு 20,000 ரூபாய்க்கு மேலே வருது. ஏன்னா நம்ம வண்டி பெரிய வண்டி, GMC ஓகேவா, நம்ம வண்டி பெரிய வண்டி. இப்போ அதை மாற்றணும்னா செட்டோட எப்படியும் ஒரு 2000 ரியாலுக்கு மேலே வரும். அதான் என்ன பண்ணுறது என்ன எனக்கு சத்தியமாக ஒன்றும் புரியலை. கண்டிப்பாக ப்ரே பண்ணிக்கோங்க. நம்ம ஓனரும் போயிட்டு இப்போ தான் வந்திருக்காங்க. 2 நாள் இங்கே இல்லை. ஆனால் நம்ம இன்னொரு வீடு சொல்லுவோம்ல, அந்த வீட்டுக்கு போயிட்டு ஹவுஸுக்கு போயிட்டு இன்றைக்கி தான் வந்தாங்க. சாயந்தரம் போல் பார்த்தேன். சாயந்தரம்னா ஒரு 7-8 மணி போல் பார்த்தேன்.
பையனுக்கு தெரியும். டக்குன்னு அவன்கிட்ட வந்துட்டு பையன் அந்த ஹிந்திக்கார்ட்ட சொல்லிட்டேன், எதுவும் ஃபோன் அடிக்காதடா, நான் இதுதான்டா டிரைவர் தான்டா, என்கிட்ட ஒன்றும் இல்லைடா அப்படின்னு நான் சொன்னேன். பட் அவனோட பாயிண்ட் ஆஃப் வியூ பார்க்கல, இல்லை நான் மேடத்தை சொல்கிறேன், எனக்கு என் மேடம் சரி, அதாவது பிரச்சனை எதா இருந்தாலும் உண்மைதான். இப்போ நான் அது மாதிரி பண்ணியிருந்தாலும் இப்போ நான் அவர் இடத்துல இருந்தால் கண்டிப்பாக நான் என் முதலாளிக்கு அடிச்சிருப்பேன். அங்கே உள்ளவங்க எனக்கு ஆனால் அழுகுதில்லை, இந்த இறைவன் அருளால் எனக்கு அங்கே உள்ளவங்களாம் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. அங்கே கேரளான்னு, அது எத்தியோப்பியா, மசிரி, எமினி, சவுதி ஒரு ஆள் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்க. நீ ஏன் வண்டி அந்த ஹிந்திக்காரனை தான் எல்லாம் பிடிச்சி ஏறினாங்க, என்ன யாரும் ஏறல. அந்த இடத்துல நல்லா எனக்கு ரொம்ப தைரியத்தை கொடுத்துருக்கான். சரியா, நீ ஏன் வண்டி நிப்பாட்டின, இப்போ எதுக்கு மேடத்துக்கு சொல்கிற, எல்லாரும் சொல்லி வண்டி நீ கொஞ்சம் முன்னாடி எடுத்துப்பாரு, அந்த வண்டிக்கு எதுவும் பிரச்சனை இருக்காது அழுகம்தலான்னு சொன்னாங்க ஒருத்தவங்க. அதே மாதிரி நான் வண்டியை கொஞ்சம் ஃபோட்டோ ஃபஸ்ட்டு எடுத்துட்டேன். நான் அந்த இடிச்சிருக்கோம், ஃபோட்டோ எடுத்துட்டு வண்டியை நம்ம எடுத்துட்டு வந்து பார்த்தா அழுகம்தில்லா ஒன்றுமே இல்லை. அதாவது அவர் வண்டியில் ஒன்றும் இல்லை. ஏன்னா இப்போ என் வண்டிக்கு மாற்றினா அவர் வண்டிக்கு மாற்றினா நான் இங்கே போகிறது, என் சம்பளமே இவ்வளோ தான். அந்த ஜாமா இப்போ அந்த ஜாமா அவர் வண்டிக்கு எதுவும் இடிச்சிருந்தா இவ்வளோ வரும் பணம், அதாவது இவ்வளோ பணம் இவ்வளோ வரும். ஏன்னா அந்த வண்டி ஃப்ரெண்டு மாற்றோம்னா ரொம்ப காஸ்ட் கூட வரும். நீ ஏன் வண்டி நிப்பாட்டின, எதுக்கு உன் மேடம் சொன்ன, அவன் வண்டியில் ஒன்றும் இல்லை, என்ன கிராச் இல்லை. அவன் ஹிந்திக்காரன் உத்து உத்து பார்க்குறான், இப்படி இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கான். ஏ என்னடா கொஞ்சம் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற. இல்லை இல்லை அவன் மேடத்துக்கு ஒன்றே சொல்லிட்டாங்க. அதான் அந்த வண்டியில் ஒரு கிராட்ச் கூட இல்லை, சத்தியமாக ஒரு கிராட்ச் கூட அந்த வண்டியில் இல்லை. அதாவது ஸ்டிக்கரு ஏற்கனவே அந்த பிளாஸ்டிக் உடஞ்சிருக்கு லைட்டாக, அது மேலே ஸ்டிக்கர் ஒட்டிருக்கலாம், அதில் தான் ஒரு பபிள்ஸ் மாதிரி அது உப்பிக்கிட்டு லைட்டாக இருக்குது. மற்றபடி அந்த வண்டியில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதுக்கப்புறம் நான் என் ஓனருக்கு ஒன்றே அடிச்சிட்டேன். இங்கே உள்ள சவுதி ஆள், நமக்கு தான் அரபி ஒரு நார்மலாக தான் தெரியும். அந்த சவுதி ஆள் ஃபோன் அடித்து மேடத்திட்ட, மேடம் அதாவது அந்த டிரைவர் நம்ம வண்டி இடித்தோம்னா அந்த டிரைவர் அவர் டிரைவர் தான், அதாவது வெளிநாட்டு இந்திய ஆள் தான். அவருக்கும் நம்ம மேடத்துக்கு அடித்து என் மேடத்தில் சொல்லு நீ இது மாதிரி அது ஓகேன்னு தான் சொல்லும் அப்படின்னு அவனும் எனக்கு ஒரு தைரியம் கொடுத்தான். பேசினேன், ஹலோ அது மாதிரி என்ன உன்னோட ஓனர் நம்பர் கூட இல்லை, எதுவும் பிரச்சனை இல்லை, நீ ஓனர் நம்பர் கூட நான் எதாக இருந்தாலும் அங்கேயே பேசிக்கிறேன் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு சவுதி பக்கத்தில் இருந்தார், அவர்கிட்ட கொடுத்தா அவர் பேசினார் அவங்க மேடத்திட்ட. அதுக்கப்புறம் நான் என் பையனுக்கு அடித்து டக்குன்னு உடனே இங்கே சொல்லி இன்ஃபார்ம் பண்ணிடணும், ஏன்னா நம்ம தப்பு, ஏன்னா ஓனர் பொண்ணு உள்ளே உட்காந்துருக்கு, அது உங்கள் அம்மாட்ட, அதாவது உங்கள் அம்மாட்ட போய் சொல்லுவோம், ஓகேவா. இப்போ நம்மளாக இருந்தோம்னா எதுவும் சமாளிச்சிடலாம், லைட்டாக ஏதோ ஒட்டிடலாம் வச்சுக்கோங்களேன். ஒட்டிடலான்னா இப்போ பெருசாக தான் நடந்திருக்கு, ஒட்டிடலாம் சும்மா ஒரு இது எக்ஸ்பீரியன்ஸ் சொல்கிறேன். நம்ம பையன்கிட்ட பேசி ரொம்ப நேரம் கழிச்சு, அரை மணி நேரம் கழிச்சு, ஆனால் எல்லாரும் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ண அந்த கேரளாலன்னு கூட நாளைக்கு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் அந்த வீடியோ தான். இதோட நம்ம வீடியோ என்ன, நம்ம இனிமேல் யூடியூப்பே நம்ம பண்ணோம், நம்ம வேலை உண்டுட்டு இருக்கலாமா அப்படின்னு பல தாட்டு ஓடிட்டு. நம்ம மைண்டு இப்போ ஒரே மாதிரி நிலைப்பாடில் இருந்தால் தான் கார் ஓட்ட முடியும். பல சிந்தனை இருந்தாலும் தான் இன்றைக்கி நடந்துச்சு, நாளைக்கு எதுவும் நடக்காதா, அதானே உண்மை, நாளைக்கு எதுவும் நடக்காதா அப்படின்னா கை விட்டுறலாமான்னு ஒரு இதில் இருக்கேன்.
போதும்டா யூடியூப்பு, நம்ம பல வீடியோ போட்டிருக்கோம், ஒன்றும் நமக்கான அங்கீகாரம் கிடைக்கலன்னா அப்போ நம்ம இது என்ன தான் ஒன்று குறை வச்சுருக்கோம். நிறைய புதுசாக கற்றுக்கிட்டு இந்த கண் வலி, தலைவலி, காலையில் எந்திரிக்கலை நான் வீடியோ எடிட்டிங் பண்ணுவேன்னா காலையில் எந்திரிக்கல இந்த ரெண்டு தலை இருக்குல்ல, இந்த ரெண்டு தலையும் வலிக்கும். இதெல்லாம் ஏன் என்கிட்ட சொல்கிறேன்னா, ஒரு புதுசாக ஒருத்தவங்க யூடியூப் சேனல் இருக்காங்கன்னா சும்மா எதுவும் யூடியூப் சேனல் கிடையாது. அதனால் பார்ப்பேன், எல்லோரும் ப்ரே பண்ணிக்கோங்க. நாளைக்கு எதுவும் ஓனர் சொல்லக்கூடாது. நான் அந்த ஃபோட்டோ வீடியோ கூட கிளிக் பண்ண ஆரம்பிச்சிடும். ஏன்னா அவனுக்கு பயம் வந்துருச்சு நல்லா. அதாவது நான் என் கார் இப்படி, அவர் கார் இப்படி, அவன் எனக்கு அப்புறம் தான் பண்ண கவனிக்கல சுத்தமாக. என்ன சிந்தனை நான் இருந்தேன், நான் ஒரு கிறுக்கு பையன், நான் என்ன சிந்தனை இருந்தேன், எனக்கு என்னைய செருப்பால் அடிக்கணும். அதாவது கார் இப்படி நிற்கிதுன்னா ரிவர்ஸ் வந்து நல்லா அப்படி ஒட்டிடுச்சு, டம்முண்டுச்சு எனக்கு. அப்போ அவனும் பயப்படுவான் தான், அவனும் ஜஸ்ட்டு சம்பளம் தான். அப்போ அவங்க முதலாளி பார்த்தாங்கன்னா கேட்க மாட்டாங்களா அவங்கள, நீ ஏன்ட்ட சொல்லண்டு. அதெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலைங்க. மனசே ஒரு மாதிரி இருக்கு. நீங்களாம் தூக்கம் ஒரு மனு தெரியல. நாளைக்கு ஓனர் என்ன சொல்கிறாருன்னு வேறு எனக்கு தெரியல. அதுவே எனக்கு டப் டப் டப்புன்னு அடிக்குது, படப்படன்னு இருக்குது. இப்போ தான் மச்சான்ட்ட கொஞ்சம் ஷேர் பண்ணேன். மச்சான் ஒன்றும் இல்லையா அப்படின்னு மச்சான் கொஞ்சம் ஆறுதலாக பேசினார். அங்கே உள்ளவங்களும் எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அதாவது இன்சூரன்ஸ் கம்பெனிக்காரன் வந்தாலும் என்ன பண்ண முடியும், அவன் வண்டியில் எதுவுமே இல்லை. போலீஸ்காரன் வந்தாலும் உனக்கும் ஃபைன் போடான், அவனுக்கும் ஃபைன் போடான். ஆனால் நீங்கள் வண்டி எப்படி நிப்பாட்டவே கூடாது ரோட்டில், அது தப்பு. நான் பல வீடியோ சொல்லியிருப்பேன். மஞ்சள் கோட்டுக்குள்ளே தான் நிப்பாட்டியிருந்தேன். அதாவது டபுள் பார்க்கிங், கார் இப்படி தான் நிற்கணும், நம்ம இப்படி இந்த லைன் ட்ராக் ஒன்று ட்ராக்கில் போட்டு வச்சுருக்கோம். ஏன்னா ஸ்கூலு நான் பின்னாடி பார்த்துருக்கணும், தப்பு என்ன மாதிரி தான். ஓகே, நம்ம இதோட நம்ம வீடியோவை எண்ட் பண்ணிக்கோம். இதுவரையும் சப்போர்ட் பண்ண ஆளுங்கெல்லாம் ரொம்ப thank you. அந்த கார்டுக்கு அப்புறம் உங்களுக்கு ரொம்ப thank you. நம்ம இதோட வீடியோவை நம்ம யூடியூப் சேனல் இதோட நம்ம விட்டுறலான்னு ஒரு இதில் இருக்கோம். அதெல்லாம் தெரில, எல்லாம் சேஃபாக இருங்க. வண்டி ரிவர்ஸ் எடுக்கல, கவனமாக எடுங்க. சீட் பெல்ட் போடாமல் கார் எடுக்காதீங்க.
इसमें कुछ नहीं है।
कोई दिक्कत नहीं है यार।
ये इसको खींचिए, इसको खींचिए।
பையா அந்த ஸ்டிக்கர் பையா ஒயின்.
अरे नहीं यार, वो टूटा नहीं है, ये स्पीकर अंदर।